மகாராஷ்டிரா பட்லபூரில் பள்ளியில் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை விவகாரம் அளிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தற்பொழுது போராட்டம் வலுத்திருக்கிறது. பள்ளி காவலாளியை தாக்கிய மக்கள் பள்ளியையும் சூறையாடியதால் பதற்றமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எம்முடைய சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. வணக்கம் சிவபாரதி, தற்பொழுது மகாராஷ்டிராவில் போராட்டம் வலுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பதற்றமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. போலீசாரின் நடவடிக்கை எந்த அளவிற்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது? இது குறித்தான கூடுதல் விவரம்.
மகாராஷ்டிரா மாநிலம் தானே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் நான்கு வயது மதிக்கத்தக்க இரண்டு குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுக்கப்பட்டதாக பிரச்சனையானது வந்து தொடங்குது. இது குறித்து கடந்த வாரமே புகார்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு சரியாக முறையில் அந்த விசாரணை நடத்தப்படவில்லை, அந்த புகாரே வந்து எடுத்துக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தொடங்கியிருக்கு. இந்த நிலையில தான் இன்று காலை இந்த தானே பகுதியில் இருக்கக்கூடிய பத்தல்பூர் ரயில் நிலையம் அந்த பகுதி இருக்கக்கூடிய ஏரியால ஒட்டுமொத்தமா அந்த பள்ளியை சார்ந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள், அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த விஷயம் தொடர்பாக சரியான முறையில் வந்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க குழுமி இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக கூட்டம் அதிகமாகவும் முழுமையாக ரயில்கள் வந்து அங்க நிறுத்தப்பட்டிருந்துச்சு தான் சொல்லணும். ஏன்னா ரயில் மறியல் போராட்டம் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போயிருந்துச்சு. அதே போல பள்ளி வந்து சூறையாடப்பட்டிருந்துச்சு. அந்த மாணவர்கள் படித்து படித்து வந்து அந்த பள்ளியானது வந்து சூற சூறையாடப்பட்டிருந்துச்சு. இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக அந்த பள்ளியினுடைய முதல்வர், அதே போல ஆசிரியர், அந்த பெண்களை பார்த்து கொள்வதற்காக நியமிக்கப்பட்டிருந்த நபர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து தொடர்ச்சியா வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்திருக்காங்க. கூட்டம் அதிகமாகவும் உடனடியாக அங்க காவல்துறை உயரதிகாரிகள் நேரடியாக அந்த இடத்திற்கு வந்து நிச்சயமாக இந்த வழக்கு வந்து தீவிரமாக விசாரிக்கப்படும், குறிப்பிட்ட நபர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்காங்க. அதே போல மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் பட்னவிஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த விஷயம் தொடர்பாக சொல்லியிருந்தாரு. சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு அமைப்புங்கிறது உருவாக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் கடந்த சில நாட்களாக அந்த கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவமானது நாடு முழுவதும் பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த நிலையில இன்றைய தினம் மகாராஷ்டிரால ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து கூடியிருக்கு அப்படிங்கும்போது இது கொஞ்சம் பார்த்து தான் வந்து ஹேண்டில் பண்ணுங்கிற அடிப்படையில உடனடியாக அந்த விசாரணை அமைப்பானது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த அடுத்த கட்டமா வந்து ஒரு உறுதிய உறுதித்தன்மை அளி அளித்ததுக்கு பிறகாகத்தான் மக்கள் கலந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைய தினம்தான் உச்சநீதிமன்றம் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து ஒரு நீண்ட கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மகாராஷ்டிரால இத்தகைய ஒரு போராட்டமானது மிகப்பெரிய ஒரு கவனத்தை வந்து பெற்றிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.